இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா மகேந்திரா டிராக்டர் கம்பெனி தயாரிப்பான அர்ஜுன் நோவாங்கிற 57 HP creeper gear இருக்கிற வண்டி விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த டிராக்டரோட engine sound video, running video வந்து இந்த வீடியோவோட கடைசி பகுதியில் இணைச்சிருக்கிறோம். முழு வீடியோவை பாருங்கள். வண்டியில் வந்து இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குது, கிரவுண்ட் சவுண்ட் எப்படி இருக்குதுங்கிற நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட முழு விவரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்க முடியும். விற்பனைக்கு வந்திருக்கிற அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year 2018 model வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு 4700 மணி நேரத்துக்கு பக்கமாக ஓடி இருக்குது. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயரு. டயரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 90% பக்கமாக உள்ளது. வண்டியோட பேக் டயர் பொறுத்தளவுக்கு ரீபில்ட் டயரு, அது ஒரு 60% இருக்குது. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 57 HP power உள்ள வண்டி இது. இந்த டிராக்டரோட ஆப்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது, வாழைக்காற்றை ஓட்ட பயன்படும் க்ரீப்பர் கீரும் உள்ளது. இது ஒரு 2 வீல் டிரைவ் டிராக்டர். இது ரிவர்சபிள் எம்பி ஃப்ளோ கலப்பை ஓட்டக்கூடிய டிசிவி வால்வும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் உள்ளது. இந்த அர்ஜுன் நோவா 605 பொறுத்தளவுக்கு மிகவும் பிரபலமான வண்டி. நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய டிராக்டர் இது இந்த கேட்டகரியில். இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஃபுல் கிளச் அசம்பிளி வந்து புதுசாக போட்டிருக்கிறாங்க. கிளச் அசம்பிளி புதுசாக மாற்றினதுக்கப்புறம் வெறும் 100 மணி நேரம் தான் ஓடி இருக்குது வண்டியை பொறுத்தளவுக்கு. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர் மற்றும் க்ரௌன் போன்றவை தெளிவாக உள்ளது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்தளவுக்கு டாப் உள்ளது. பம்பர் பொறுத்தளவுக்கு வாழைக்காட்டை ஓட்ட பயன்படும் பம்பர் மற்றும் பிளாட்ஃபார்ம் வந்து இந்த வண்டியில் இருக்குது. பெட்டுக்கும் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. டாப்பை பொறுத்தளவுக்கு ஹெவியான தகர டாப்பு. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இது ஒரு சேர் ஓடாத வண்டி. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு எஃப்சி, இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு இன்னும் 10 மாதம் லைவில் இருக்குது கரண்ட்டில். இந்த டிராக்டரோட பதிவெண் பொறுத்தளவுக்கு TN 36 ஆரம்பிக்கிற வண்டி இது. அதாவது சத்தியமங்கலம் ஏரியா வண்டி. வண்டியும் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த Mahindra Arjun Novo 605ஓட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இப்போ இந்த டிராக்டரோட இன்ஜின் சவுண்ட் வீடியோவை பார்ப்போம்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.